அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதம் 20ஆம் தேதிக்குரிய முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்போடு இந்த காணொலி அமையப் போகின்றது. அந்த வகையில archuna அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் archuna அவர்கள் ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில அந்த நேர்காணலுடைய முக்கியமான விடயங்களை பார்க்க போகின்றோம். அதை விட தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான மேலதிகமாக கிடைத்த தகவல்களையுமே வந்து நாங்கள் இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ள போறோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அதுக்கு முதல் நீங்க இப்ப வரைக்குமே எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாம தான் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை தொடர்ச்சியா பாருவோம். அப்பதான் நான் இனிமே இனிமே போற காணொலிகள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியா வரும் என்று சொல்லிக்கொண்டு காணொலிக்குள்ள போவோம். நாங்க வந்து முக்கியமா archuna அவர்கள் வழங்கியிருந்த நேர்காணல் தொடர்பான அதுல வந்து இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் தொடர்பாக கதைக்க போறோம். அதுக்கு முதல் நாங்கள் இந்த தேசபந்து தென்னகோன் அவர்கள் தொடர்பாக வெளியாக இருக்கக்கூடிய மேலதிக விடயங்களை பார்த்துவிட்டு காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில தேசபந்து தென்னகோன் அவர்களை வந்து வார மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே வந்து விளக்கமறியல வைக்கிறதுக்காக நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இவர் வந்து இந்த தலைமறைவாக இருந்த காலப்பகுதியில வந்து யார் யார் அவருக்கு உதவி செய்தாங்களோ அவர்கள் அனைவரையுமே வந்து கைது செய்யறதுக்காக நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்திருக்கின்றது. தொடர்ச்சியா அந்த காலப்பகுதியில அவர் பாவித்த இலத்திரனியல் சாதனங்கள் எல்லாவற்றையுமே வந்து கைப்பற்றுவதற்காகவுமே வந்து நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவொன்றை வழங்கியிருக்கிறது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அவருடைய பாதுகாப்பு, அதாவது தேசபந்து தென்னகோன் அவருடைய பாதுகாப்பையுமே வந்து உறுதிப்படுத்த சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய நாட்டில பாதுகாப்பு என்பது இவ்வளவு தூரம் இருக்கின்றது என்பது தெரியும் தானே. நீதிமன்றத்திலேயே கொலைகள் நடக்கும் போது தேசபந்து தென்னகோன் அவர்களுடைய பாதுகாப்பு நிச்சயமாக உறுதிப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று சொல்லிக்கொண்டு நாங்க அடுத்த செய்திக்குள்ள போவோம். archuna அவர்கள் இன்றைக்கு உள்ளூராட்சி வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வருகின்ற போது ஒரு நேர்காணல் ஒன்றினை வந்து வழங்கியிருப்பார். நிறைய யூடியூப்லையும் எங்களுடைய உள்ளூர் தொலைக்காட்சிகளையுமே வந்து அந்த பேட்டி வந்து ஒளிபரப்பாகி இருக்கின்றது. அந்த வகையில நாங்க அந்த பேட்டியில கதைச்ச முக்கியமான விஷயங்களை வந்து பார்க்க போறோம். அந்த வகையில யாழ்ப்பாணத்துல 11 யாழ்ப்பாணத்துல வந்து முழுவதுக்குமாக வந்து முழு தொகுதிகளுக்குமே வந்து அவர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. சில இடங்களை வந்து தவிர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. மன்னார் மாவட்டம் வந்து முழுவதுமாக தவிர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தன்னிடம் உண்மையிலே தவிர்க்கப்பட்டதுக்கு காசு மட்டும்தான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். திருகோணமலை மாவட்டத்துக்கு வந்து முழுவதுமாகவே வந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி அதற்கு வந்து தான் காசு கொடுக்கவில்லை, முழுவதுமே வந்து மக்களை, அதாவது அந்த வேட்பாளர்களை வந்து தங்களுடைய காசை செலுத்தி வந்து மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறோம் சொல்லி சொல்லியிருக்கின்றார். நான் நேற்றுமே ஒரு காணொலியில சொல்லியிருப்பேன். அவருடைய அதாவது சுயேட்சை குழுக்கு வந்து 5000 ரூபாய் வந்து ஒரு மனுவுக்கு வந்து கேட்டிருந்த வேணும்னு சொல்லி ஒரு முன்னாள் போராளிகள் மற்றது வந்து சாதாரண கூலி வேலை செய்கின்றவர்கள் சொல்லி தான் வந்து நிறைய பேர் அப்படியானவங்க வந்து தங்களுடைய கட்சி சுயேட்சை குழுவுல வந்து வேட்பாளர்களை நிக்கல அவர்களிடம் 5000 ரூபாய் கேட்பது வந்து தனக்கு மனசாட்சிக்கு விரோதமாக இருந்ததுன்னு சொல்லி அதனால நான் புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து வாங்கியுமே வந்து பணத்தை கட்டினேன் பண்ணி சொல்லி இருக்கின்றார். சில பேர் வந்து சொல்லியிருப்பீங்கன்னா நான் வந்து வெளிநாட்டு அஞ்சு மேட்ட இருந்து வந்து காசு வாங்குறேன்னு சொல்லி நிறைய பேர் எழுதி கொண்டிருக்கிறோம். தனக்கு பிரச்சனை இல்லை அதை பற்றி சொல்லி இருக்கிறார். ஏனென்றால் நான் வந்து கட்சி எதையும் அமைத்து வெளிநாடுகள்ல வந்து உண்டியல் வைத்து செயல்படவில்லை. அதனால் தன்னுடைய சொந்தங்களிடமிருந்து தன்னுடைய ரத்தங்களிடமிருந்து வாங்கித்தான் நான் இந்த வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறேன்னு சொல்லி அதுல 2.5 லட்சம் ரூபாய் வந்து மிகுதி பணம் இருக்குன்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தேவையான ஒன்று ஒன்றுமே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இதை பற்றி கேட்டிருக்கிறார். அதாவது இந்த கூட்டணி தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று ஊடகவியலாளர் ஒருவரால் வந்து கேட்கப்பட்டிருக்கிறது. நீங்க கூட்டணி தொடர்புல என்ன கதைக்கு என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்கிற தான் கூட்டணியை தொடர்புல வந்து யாரோடையுமே கதைச்சதில்லை. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னோடு நல்ல மாதிரி கதைக்கிறார் பழகிறார் சொல்லி சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்புல வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதையும் நல்ல கருத்தினையுமே வந்து archuna அவர்கள் முன்வைத்துக் கொண்டு வாரார். அதுல எந்த ஒரு கட்சிக்குமே வந்து அதாவது ஒரு கட்சி வந்து நல்லபடியாக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியாது போன நிலைமையில வந்து இந்த எங்களுடைய கட்சி எங்களுடைய குழு வந்து அவர்களை கைவிடாதுன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். அதாவது வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய தமிழ் தேசிய தொடர்பாக வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய எந்த கட்சியோடைய வந்து தான் வந்து கூட்டணி வச்சுக்கொள்ள தயாரான மாதிரி சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் நாங்கள் வெற்றி அளித்து எங்களால் ஆட்சி அமைக்க முடியாவிட்டாலுமே வந்து அவர் அந்த கட்சிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்ய தயார் என்று வந்து archuna அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியா பார்த்தோம்னு சொன்னால் இன்னொரு கேள்வி ஒன்றையுமே அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம் வந்து இன்றைக்கு தமிழ்ல பெருசாவே வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. பென்ஸ் கார் ஆடி காரா மாறும் என்று சொல்லி குறிப்பிட்ட தமிழ்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த விளக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த திருகோணமலையில வந்து தான் வேட்புமனு செய்வதற்காக காசு கொடுக்கவில்லை, திருகோணமலை மக்களே குறிப்பிட்டார்கள் சொல்லி அதை கொடுத்து வந்து அதாவது வேட்பாளர்களே கொடுத்து தான் வந்து அந்த வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறோம் சொல்லி இருக்கின்றார். அதுல வரையக்கலாம் சொல்லுவார், நீங்க யோசிக்கலாம் பெசல் கார் பென்ஸ் கார் ஆனது பென்ஸ் கார் ஓடி காரலாம்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். அந்த பென்ஸ் கார் வந்து திருகோணமலை இந்த ஒருவர் தான் எனக்கு தந்திருந்தாருன்னு சொல்லி அவர்கிட்ட ஓடிக்காரம் இருக்கு, நான் அடுத்த முறை மாகாண சபை தேர்தல் வந்து ஓடிக்காரில் வருவேன் சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இதுதான் அந்த குறிப்பிட்டிருப்பார். ஆக இது வந்து நிறைய தம்ப்நெயில்ஸ்ல நானே இப்ப வரைக்கும் பார்த்திருக்கிறேன். தம்ப்நெயில்ஸ்ல நிறைய பேர் வந்து அப்படி வந்து அதாவது அடுத்த முறை பென்ஸ் ஓடி காரில் வருவார் archuna அந்த மாதிரியான தம்ப்நெயில்ஸ் வந்து வந்திருந்தது. அதுக்கான விளக்கம் இதுதான் சொல்லிக்கொண்டு மற்றது அவருடைய சபாநாயகர் மீதான முறைப்பாடு எதுவும் வைத்தீர்களா? அதாவது அவருடைய பேச்சை வந்து ஒளிபரப்ப தடை விதிக்கப்பட்டிருந்தது. 8 அமர்வுகளை வந்து ஒளிபரப்ப தடை விதிக்கப்பட்டது தொடர்பாக நீங்க ஏதாவது முறைப்பாடு வைத்தீர்களான்னு சொல்லி கேட்கலாம். வச்சனா முறைப்பாடு வச்சனான்னு சொல்லியும் சொல்லி இருக்கின்றார். ஆனால் என்பிபி அரசாங்கத்துக்கு நான் பேசுவது தடையாக இருக்கிறது, அவர்களுக்கு நான் ஒரு தலையிடி, அதனால் தான் திட்டமிட்டு தன்னை வந்து நசுக்கி இருக்கிறார்னு சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் தான் என்பிபி அரசாங்கத்துக்கு நான் உயிரோடு இருப்பது வந்து ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். தான் பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு முதல் தனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் பாராளுமன்றத்துக்குள்ள போனது பிறகுதான் தெரியும். எல்லோரும் அடிப்பது மாதிரி அடித்துக் கொள்வார்கள், ஆனால் உள்ளுக்குள்ள எல்லோருமே நண்பர்கள் சொல்லி ஒரு பெரிய கருத்தை ஒன்றுமே வந்து சொல்லி இருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா என்பிபி அரசாங்கம் வந்து பாதுகாக்கிறது வந்து சுமந்திரன் அவர்கள் தான். சுமந்திரனுக்கு நெகட்டிவாக தான் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து சொல்லியிருக்கிறார். சுமந்திரனை தான் வந்து பாதுகாக்குதுன்னு சொல்லி அவரை தான் வந்து பிரதிநிதியாகவும் வந்து தெரிவு செய்யறதுக்கு வந்து ஒரு முடிவொன்றை எடுத்திருக்கின்ற மாதிரி வந்து archuna அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த முறைப்பாடு தொடர்பாக வந்து நான் சபாநாயகருக்கு எதிராக வழக்கு தொடர முடியும், ஆனால் அதுக்கு வந்து 15-20 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகும், தன்னுடைய மக்களுடைய பணத்தை நான் அதற்காக செலவழிக்க முடியாதுன்னு சொல்லி இருக்கிறார். நான் என்னையே பாராளுமன்ற தேர்தலில் இருந்து பாராளுமன்றத்துல கதைக்கு விடாம செய்த வேணும்னு சொன்னால் அந்த உள்ளூராட்சி தேர்தலை வந்து மையப்படுத்தி வந்து அது ஒரு வேண்டுமென்ற சதி என்று சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா நான் பாராளுமன்றத்துல கதைப்பதற்கு எதிராக வழக்கு போட முடியாது, ஆக நான் பாராளுமன்றத்துல கதைக்காவிட்டால் வெளியே வந்து கதைப்பேன், வெளியே வந்து கதைக்க என் மீது வழக்கு போடலாம் என்றதை வந்து ஒரு உள்நோக்காக கொண்டுதான் வந்து வேண்டுமென்றே கதைச்சிருக்கிற வேண்டுமென்று செய்திருக்கிறோம்னு சொல்லி தான் கதைக்காத ஒரு விடயத்தை வந்து எப்படி வந்து ஹன்சாட்ல இருந்து நீக்க முடியும்னு சொல்லியுமே ஒரு பெரிய கேள்வி ஒன்றை வச்சிருக்கிறார். தான் கதைச்சதை காட்டுவோம், நான் வந்து சொஸ்டிகா எதிராக கதைச்ச ஆதாரங்களை காட்டுவோம்னு சொல்லி கேட்டிருக்கின்றார். அதுல வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு, அப்படியான ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருக்கின்றார். இதை விட ஒரு விஷயம் ஒன்றையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லியிருக்கின்றார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பான அவர் மீதான ஒரு நம்பகரமான கருத்தையுமே சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய வேட்புமனு சில நேரங்களில் யாழ்ப்பாண தொகுதியில மட்டும் நிராகரிக்கப்படலாம் என்று சொல்லி தங்களுக்கு வந்து காசு இல்லாத பிரச்சனையால வந்து கொஞ்சம் வேட்புமனு தாக்கல் செய்ய காலதாமதம் ஆகிவிட்டேன்னு சொல்லி சில நேரங்கள்ல வேட்புமனு நிராகரிக்கப்படலாம். அப்படி நிராகரிக்கப்பட்டால் யாழ்ப்பாண தொகுதியில மட்டும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு வந்து தன்னுடைய வாக்குகளை, தனக்களிக்க வேண்டிய வாக்குகளை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சிகளுக்கு வழங்க சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுல வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீதான ஒரு நம்பகம், அதாவது தமிழ் தேசிய தொடர்புல வந்து ஒரு தலைமைத்துவத்திற்கு ஒரு சிறந்த ஒரு நபராக வந்து அவரை வந்து சொல்லி இருக்கின்றார். தையிட்டி விகாரை தொடர்பாகவும் தனக்கும் அவருக்கும் ஒரு எதிர்கருத்துகள் இருந்தாலுமே அவர் வந்து தமிழ் தேசிய தொடர்புல வந்து ஒரு நம்பகமரமான ஒரு தலைவர் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னு சொன்னா என்பிபி அரசாங்கம் தொடர்புல வந்து தனக்கு வந்து அவருக்கு வந்து நல்ல ஒரு நிலைப்பாடு இல்லைன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். என்பிபிக்கு நீங்க வந்து வாக்களிப்பீங்களாக இருந்தால் அது வந்து எங்களுக்கு நாங்களே உழை வைப்பது போன்றது ஆகும். நீங்க என்பிபிக்கு வாக்களிச்சீங்கன்னு சொன்னா நீங்க திருப்பியுமே 2009க்கு முன்னுக்கு இருக்கிற ஆட்சிக்கு அரசுக்கு வந்து போயிருவீங்கன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொரு முக்கியமான விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் வந்து தன் மீது பொறுப்பை காட்டுறீர்கள், என்ன வந்து தாக்கல் செய்யறீங்க, தன்னை அடிச்சு கொண்டே இருக்கீங்க, நீங்க தன்னை அடிச்சீங்கன்னு சொன்னா நான் இந்த அரசியலை விட்டு விலகி விடுன்னு சொன்னா நீங்க திருப்ப இங்க வந்து 2009க்கு முற்பட்டிருந்த அரசியலுக்கு வந்து போயிடுவீங்கன்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னை தாக்குறதுக்கு பதிலாக தன்னை அடிக்கிறதுக்கு பதிலாக தமிழ் மக்களின் தமிழ் தேசியத்தையும் பாதுகாக்கிறதுக்கான வேலைகளை செய்யுங்கன்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா தன் மீது தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால், தான் காசு கொள்ளையடித்தால் அல்லது வந்து வேற ஏதாவது சமூக பிறழ்வுகள் நடத்தையில ஈடுபட்டிருந்தால அதற்காக என்ன அடியுங்கன்னு சொல்லி தன்னுடைய அரசியல்ல தமிழ் தேசிய தொடர்புல இயங்குறதுக்கு தன்னை தாக்க வேண்டாம்னு சொல்லி அந்த பலத்தை நீங்கள் வந்து மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு, தமிழ் தேசியத்தை பாதுகாக்கிறதுக்கு காட்டுவோம்னு சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருப்பார். இவ்வாறாக அவரது நேர்காணல் வந்து முழுமையாக அமைஞ்சிருக்கின்றது. தொடர்ச்சியா நான் வந்து உங்களுக்கு இந்த நேர்காணலை நேர்காணலாவே செய்தியாவே தந்திருக்கின்றேன். நான் வந்து archuna அவர்களுக்கு ஆதரவானவளா அல்லது வந்து அவரை வந்து நிராகரிக்கிறேனா என்பது வந்து நான் வந்து குறிப்பிட விரும்பவில்லை. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு செய்தியாளர்னு சொன்னா நான் செய்தியை உங்களுக்கு செய்தியாவே தந்திருக்கின்றேன். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இப்ப உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நான் அது தொடர்பாக சமூக வலைத்தளங்களை பேசப்படுற விடயங்களை உங்களுக்கு குறிப்பிடலாம். நிறைய பேர் வந்து archuna அவர்களுக்கு ஆதரவாக இருக்கணும். நிறைய பேர் ஒரு சிலரோ அல்லது அரைவாசி, அதற்கு அளவான அரைவாசி பேர் வந்து archuna அவர்களை வந்து எதிர்க்கிறார்கள். archuna அவர்கள் வந்து என்பிபியினுடைய ஆள்தான் சொல்லி செய்திகளை பார்த்திருக்கின்றேன். இவர் வந்து புலம்பெயர் தேசங்களுடைய மக்களுடைய பணங்களை பிரித்து, அதாவது ஒவ்வொரு திசைகள்ல பிரித்து அதை வந்து கையாள்வதற்காகத்தான் வந்து archuna அவர்கள் இப்படி செய்கிறாருன்னு சொல்லி நிறைய விடயங்கள் வந்து வந்திருக்கின்றது. அவர் வந்து அவரும் சொஸ்டிகாவுமே வந்து ரெண்டு பேருமே வந்து என்பிபியினுடைய ஆட்கள் தான் சொல்லி தம் மக்களுடைய வாக்குகளை பிளவுபடுத்துவதற்காகத்தான் இப்படி செய்யணும்னு சொல்லி நிறைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள்ல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. உங்களுடைய கருத்து என்ன? உண்மையாக archuna அவர்களை வந்து கதைக்க விடாமல் பாராளுமன்றத்துல வந்து அவருடைய ஒலியை, அதாவது ஒலி, அவர் கதைக்கின்ற ஒலியை வந்து ஒலி மற்றும் ஒலிபரப்பு செய்ய முடியாமல் போனது சரியா? அவர் வந்து உண்மையிலே வந்து தமிழ் தேசியத்தோடு தான் இயங்குகிறாரா என்று நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி காணொலிகளை வந்து கருத்துக்களை சொல்லுவோம் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கின்றேன்.
இன்னும்
நான் உங்களுடைய Suvanya.